வணக்கம். இன்னைக்கு மாட்டு பொங்கலுங்க. மாட்டு பொங்கலுக்கு மாட்டுக்காக பொங்கல் செஞ்சுட்டு இருக்கிறோம். எல்லாரும் பாருங்க. எண்ணெய் தடவுறோம். எண்ணெய் வந்து மாட்டுக்கு டீ சேர்க்க போட்டு அப்புறம் தண்ணி தடவி அப்புறம் சோறு ஊட்டணும். சோறு விட்டுட்டு மாலை கட்டணும். அப்புறம் திட்டி சுற்றணும். திட்டி சுற்றிட்டு நமக்கும் சே- சேர்த்து சுற்றிட்டு எட்டி கொண்டு கொட்டிட்டு வரணும். அப்புறம் வந்து சாப்பிடணும் வேண்டியதான். இது எண்ணெய் தடவணும் பாருங்க. எண்ணெய் என்ன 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 இங்க பாருங்க, என்ன தடவுறோம் பாருங்க மாட்டுக்கு. என்ன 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 வேணாம் வேணாம், இது வெண்ணுட்டி தான். வேணாம் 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 வேணாம்.
இவன் மட்டும் தொடவே கூடாது.
சேக்கா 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 தடவுறோம் பாருங்க. சேக்கா தண்ணி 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 தண்ணி
அதுக்கு தண்ணி தெளிச்சு விடுங்க. அது அவ்வளவுதான். அதுக்கிட்ட போக முடியாது.
சாணத்தில் சாணியில் தான் பிள்ளையார் பிடிச்சி வைக்கணும். பிள்ளையாருக்கு இப்போ இதெல்லாம் அருகம்புல் வச்சு இது பூவெல்லாம் வச்சு கோலமெல்லாம் போட்டு எல்லாம் செஞ்சிருக்கு. நெட்டு மாலை கட்டணும் இப்போ மாட்டுக்கு. அதை நான் பிடிச்சிக்கிறேன். ம். வா வாடா வா வா.
திங்கிறதுதான் குட்டியா இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ம் ம்
இங்க வந்து விசேஷம் எல்லாத்தையும் செஞ்சாச்சு, நல்லா பார்த்துக்கோங்க.
ம் சாமிக்கு பிள்ளையாருக்கு இன்னைக்கு கோவிந்தனுக்கு செய்கிறது எல்லாமே எல்லாம் வந்து இலையில அஞ்சு இலை போட்டு சாதம் வச்சுருக்கு.
சாமி கும்பிட போறோம். சாதம் எடுத்து வச்சாச்சுன்னு சொல்லுங்க.
இப்போ வந்து சாதத்தில் இனிப்பு போட்டு தயிர் ஊற்றி சாப்பிடணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ ஏன் எல்லா பொங்கலையும் நம்ம அந்த கரும்பை மட்டும் மூணு தான் வச்சு கட்டுறோம்னா, இல்லை இது வந்து முன்னாடிலேருந்து பாரம்பரியமா இருக்கு. எல்லா பொங்கலும் கொண்டாடும் போது நீங்களும் இந்த மாதிரி கட்டி கொண்டாடுங்க.
ம்
கரும்பு வந்து பல்லுக்கு ரொம்ப நல்லது.
நெருப்பு நிறையா இருக்குது.
அது மட்டும் இல்லாம சுவையா இருக்கும். இது வந்து எங்க அம்மா போட்ட கோலம்.
என்ன ஒரு இடத்துக்கு வாங்க பிள்ளைங்களா எல்லாம்? இரு இரு இரு, இங்க போ. பசியோட கிடக்கு. ஆடிட்டு வந்துருங்க.
நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா பொங்கல் வணக்கம். வெளியில் சாமி கும்பிட்டாச்சு. இப்போ வீட்டில் வந்து உள்ள வந்து சாமி கும்பிட்றோம். முருகன் முருகன் பிள்ளையார், வீரனார் எல்லா சாமியும் உள்ள இருக்கு. இங்கே கும்பிட்றோம். இந்த முதல் முன்னோர்களுக்காக வந்து சாப்பாடு வந்து வெளியில் வச்சுருக்கோம். முன்னோர்களுக்கு முன்னோர்களுக்கு இந்த என்ன சாப்பாடு, அசைவ சாப்பாடு, அசைவ சாப்பாடு. இதுதான் பொங்கலுக்கு எப்போதும் பாரம்பரியமாக செய்கிறாங்க. இதுதான் இன்றைக்கி நான் தான் செஞ்சுருக்கேன்.
ஹாய்.
ஹாய். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெளில வந்து சாமி கும்பிட்டுட்டு இப்போ உள்ளாரையும் சாமி கும்பிட்டாச்சு. கும்பிட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு இப்போ வந்து ச- அசை அசைவ சாப்பாடு சாப்பிட்றோம். இங்கே பாருங்க, கறியெல்லாம் நல்லா பள பளன்னு வந்திருக்கு. கறி ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்குது. இந்த சாப்பிட்டுருக்கோம். அனைவருக்கும் இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ரைஸ் இருக்கு, அடுத்து மட்டன் குழம்பு, அடுத்து மட்டன் பெரட்டல். இந்த இடத்துல வந்து ரெண்டு வடை வைக்கணும்னா
உட்கார முடியாது.
கறி வந்து சூப்பரா இருக்கு. அடுத்து வடை நல்லா சாஃப்டா இருக்கு. பாய், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.